பத்துமலை முருகர் கோவில் நம்ம வந்திருக்கிறது. மைனஸ் நமசிவாய போற்றி முருகா பிள்ளையாரப்பா. என்ட்ரன்ஸ்லே நம்மளுக்கு பிடித்த சிவபெருமான். மலைக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயங்கள் இது. குபேரன் அப்பா, அருமையான இடம். இங்கே தியானம் பண்ணிட்டு இருக்க மாதிரி. பிள்ளை 6 குழந்தைகள் ஈன்றெடுத்த சூப்பர். பார்க்கவே மிக அழகாக இருக்குது. மலைக்குள்ளே இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். கிருஷ்ணர், ராமர், வாவ். இங்கேருந்தே மொத்த ஸ்டோரியே தான் வருது. இதெல்லாம் மலைக்குள்ளே இருக்குங்க. சிவனே.
கோகிலா கோகிலா எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்து
இந்த ராமர் கிட்ட முருகர் வந்து வதம் பண்ணுறது, அப்புறம் வள்ளி தேவானியை வந்து திருமணம் பண்ணுறாங்களே அதோடைய இது. தெய்வானையோட அப்புறம் உள்ள கிருஷ்ணர். நம்ம ஸ்டூடெண்ட்டு அவ்வை வந்து பழம் கேட்டார்ல, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா, அந்த ஸ்டோரி. திருச்செந்தூர். அப்படியா? லக்ஷ்மி பெருமாளே.
பெருமாளுடைய தசாவதாரங்கள் 10. மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், வராகி அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன் அவதாரம், பரசுராமன் அவதாரம், ஸ்ரீராம அவதாரம், பலராமன் அவதாரம், கிருஷ்ண அவதாரம். அடுத்தது நம்ம இன்னும் இந்த உலகத்தில் ஃபஸ்ட் லாஸ்ட்டாக கல்கி அவதாரம். அது இல்லாமல் நம்மளுடைய முருகர், முருகர் சுவாமி. பிள்ளையார் நம்மளுக்கு தெரியும், பஞ்ச பாண்டவர்கள்லாம் தெரியும்ல, அந்த பகவத்கீதையை பற்றி. அது நம்ம மீனாட்சி அம்மன், அது காளியம்மன், தட்சிணாமூர்த்தி, குரு பகவான், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரகா குரு சாஷா பரபிரம்ம பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Chidambaram nice, love you. Perumal, Lakshmi. என்ன அருமையான ஒரு விஷயம் இங்கே இருக்க குகைக்குள்ள. இதெல்லாம் குகைக்குள்ளே இருக்குது.